ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனுக்கு சொந்தமானவர்கள். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஒரு மாடு புல் நிறைந்த மேய்ச்சல் திடலில் மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அதன் நீண்ட கொம்பு ஒன்றில் ஓர் ஈ உட்கார்ந்திருந்தது. அந்த பக்கமாக பறந்து வந்த இன்னொரு ஈ அதை பார்த்து, என்னப்பா உன்பாட்டுக்கு மாட்டுக்கொம்பின் மேல் ஆயாக உட்கார்ந்து கொண்டு ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருக்கின்றாயே என்று கேட்டதாம். அதற்கு மாட்டுக்கொம்பில் உட்கார்ந்திருந்த புத்திசாலியான ஈ சொன்னதாம், பார்த்தாயா தம்பி, இந்த மாடு படும் அவஸ்தையை? நான் அதன் கொம்பில் உட்கார்ந்திருப்பதால் என் கனம் தலையை கீழே அழுத்தி கொண்டிருக்கிறது. அது தன் தலையை நிமிர்த்த முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றது. அதை பார்த்து நான் ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினதாம். மாடு அது பாட்டுக்கு தன் வேலையை கவனித்து கொண்டிருந்தது. கொம்பில் இருந்த அந்த ஈ உட்கார்ந்திருப்பது கூட அதற்கு தெரியாது. ஆனால் தன்னுடைய பாரத்தை தாங்க முடியாமல் தான் மாடு தன் தலையை தாழ்த்தியிருப்பதாக ஈ தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கின்றது. தங்களையே பற்றி தாழ்வான எண்ணம் உள்ளவர்கள்தாம் தங்களை உயர்த்தி காட்டுவதற்காக இதுபோல பேசிக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஏன் உங்களை பற்றி தாழ்வாக நினைக்க வேண்டும்? நீங்கள் இயேசுவுக்கு தேவை. அவர் உங்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றார். தம்மையே கிரயமாக கொடுத்திருக்கின்றார். இதைவிட வேறு என்ன பெருமை நமக்கு தேவையாக இருக்கின்றது? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கின்ற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமும் இருபதாவது வசனம். நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள். தேவன் உங்களில் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! நீங்கள் எவ்வளவு பெரியவர் என்பதை நினைவு கூர்வீர்களாக. நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனமும் இருபத்தி நான்காவது வசனமும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.